Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பூச்செடியோட வளர்ப்பு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் அது dahlia பூக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தமிழில் வந்து டேரியா பூக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டேரியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம நர்சரியில் நிறைய கலர் கலராக கிடைக்கும். ஸோ நம்ம வந்து ஆசையாக வாங்கிட்டு வந்து வைப்போம். வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு 4லேருந்து 5 மாதத்துக்குள்ளே அந்த செடி வந்து இறந்து போயிடும். அதில் வந்து கிழங்குகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா அது மோஸ்ட்டாக கட்டிங்கில் வந்து வளர்க்குறது. அதை வந்து வாங்காதீங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம், சீட்ஸ்லேருந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்லேயோ இல்லை கடையிலையோ நம்ம வந்து வாங்கி நிறைய சீட்ஸ் வந்து போடுவோம். அது 90% வளரவே வளராது. மீறி வளர்ந்தாலும் அது வந்து ஒத்த பட்டையாக தான் இருக்கும். இந்த மாதிரி அடுக்காக நம்மளுக்கு வந்து நல்ல பெரிய பூக்கள் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அப்போ எப்படி தான் இந்த செடியை வளர்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழங்குகள் மூலமாக வளர்க்கலாம். இந்த கிழங்குகள் வந்துட்டு நம்ம வளர்க்குறோம் இல்லையா, அடுத்த சீசன் வரும்போது அந்த செடி வந்து காஞ்சி போயிடும். அதுக்கப்புறமா இந்த கிழங்குகளை நம்ம திரும்பி ஸ்டோர் பண்ணி வச்சு அடுத்த சீசனில் நம்ம நடவு பண்ணி வளர்க்க முடியும். ஸோ அதுதான் இந்த கிழங்குகள் மூலமாக வளர்க்குற பெனிஃபிட். நம்மளுக்கு ஆன்லைன்லேயும் இந்த கிழங்குகள் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் அது எப்படி அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு காஞ்சி போய் சுருங்கி அந்த கணு பகுதியே இல்லாத மாதிரி அனுப்புகிறாங்க. அப்படி இருந்ததுன்னா அந்த கிழங்குகள் வந்து வரவே வராது, அழுகி போயிடும். நான் பல தடவை வாங்கி ஏமாந்து போயிருக்கேன். பாருங்கள், இந்த கிழங்குகள்லாம் இந்த மாதிரி தான் அனுப்புகிறாங்க. இது கண்டிப்பாக வந்து வளரவே வளராது. நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சேல் பண்ணுறாங்கன்னா அவங்கக்கிட்ட வாங்குங்க. இப்போ நான் வந்து இமேஜில் வந்து காமிச்சிருக்கேன் இல்லையா, இது வந்து பார்த்துக்கோங்க. அந்த மதர் பல்ப் வந்துட்டு நல்லா பெருசாக இருக்கும். அதுலேருந்து அந்த நெக்கு, அந்த டியூபர்னு வந்து கொடுத்துருக்காங்களா, அந்த நெக்கு வந்து உடஞ்சி போயிடுச்சுனாலும் இந்த செடி வந்து வளராது. அதே மாதிரி அந்த ஐன்னு வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான் வந்து கணுப்பகுதி, அதுவும் உடஞ்சிருச்சுனாலும் இந்த செடி வந்து வளராது. அதனால் நம்ம வந்துட்டு இதெல்லாம் வந்து பார்த்து வாங்கிக்கணும். அந்த கணு பகுதி வந்து உடையாத மாதிரியான கிழங்கா வந்து வாங்கிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு செடிகள் வந்துட்டு வளர்ந்து வரும். இல்லைன்னா கிழங்குகள் வந்து அழுகி போயிடும். இப்போ நம்ம கிழங்கு வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அதை வந்து நடவு பண்ணுவோம் இல்லையா, நடவு பண்ணும்போது என்ன பண்ணுவோம், கொக்கோ பீட் அப்படி இல்லைன்னா மணல் வந்து எடுத்துக்கணும். எப்படி அதை நடவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து பண்ணுறேன் இல்லையா, இது வந்து ராங் மெத்தட். இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த கணு பகுதின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து மேல் நோக்கின மாதிரி இருக்கும். அந்த குண்டாக இருக்க பகுதி வந்துட்டு உள்ளே இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த முளைப்பு திறன் வந்துட்டு நல்லாயிருக்கும். நல்லா மேல் நோக்கி வந்து முளைச்சி வரும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு சைடில் வந்து போகும். கிழங்கு நடவு பண்ணி தண்ணி வந்து கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நிழலான பகுதியில் இதை வந்து வச்சிடணும். ஒரு வாரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதுலேருந்து லைட்டாக வந்து ஒரு துளிர் வந்து வந்திருக்கும். கரெக்டாக 35 டேஸ் ஆகுது. எனக்கு வந்துட்டு பிளான்ட் நல்லாவே வந்து க்ரோத் வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இன்னொரு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்றும் க்ரோத் வரல. அது வந்து ஒரு 5 டேஸ் வந்து வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து நடவு பண்ணிக்கலாம். நடவு பண்ணுறதுக்கு மண்கலவை வந்து பார்த்திங்கன்னா 2 பங்கு வந்துட்டு செம்மண், ஒரு பங்கு வந்து தொழு உரம், ஒரு பங்கு வந்து மணல். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கொக்கோபீட் வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து ஒரு எல்லா உயிர் உரங்கள்லேயும் ஒவ்வொரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அது சேர்க்கும் போது நம்மளுக்கு அந்த வேர் வந்துட்டு, அதாவது அந்த கிழங்கு வந்துட்டு அழுகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்துட்டு உயிர் உரங்கள் வந்து சேர்க்கறது. ஸோ இதை நல்லா வந்து கலந்துட்டோம் இல்லையா. இப்போ நம்ம வந்துட்டு அந்த கிழங்கு முளைச்சி வந்த கிழங்கு வந்துட்டு இதில் வச்சிடலாம். நான் வந்து 12x12 grow bag வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து வச்சுட்டு நம்ம மண் வந்து போட்டு ஃபில் பண்ணி செடியை ரொம்ப ஆழத்தில் வச்சிடாமல் மேல் பரப்புலேயே வந்து வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு அந்த கிழங்குகள் வந்து வீணாக போகாமல் இருக்கும். ஸோ அடுத்தது கொஞ்சம் வந்து கேப் விட்டுக்கலாம், உரம்லாம் கொடுக்க வசதியாக இருக்கும். இது வந்து 35 டேஸ்லேயே எனக்கு நல்லா வந்து க்ரோத் வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் நாள் எடுத்தது. நான் வந்து கிழங்கு வந்து அந்த டியூபர் வந்துட்டு மேலே பார்த்த மாதிரி கிழங்கு வந்துட்டு அந்த பாடி வந்துட்டு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த ரீசனுக்காக தான். இது வந்து பாருங்கள் சைடில் வந்து வளர்ந்து போயிருக்கு. அந்த பாட்டையே வந்துட்டு அப்படியே கிழிச்சிக்கிட்டு வெளில வந்து போய் முளைச்சிருக்கு. ஸோ நம்ம வந்துட்டு நடவு பண்ணும்போதே அந்த கிழங்கை வந்துட்டு நேராக வச்சோன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு ப்ராப்ளம் வந்து வராது. ஸோ நான் இந்த பாட்டை வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இந்த கிழங்கை வந்து நடவு பண்ணிட்டேன். நம்ம பண்ணுற சின்ன சின்ன தப்புகள்லேருந்து தான் நம்ம நிறைய விஷயம் வந்து கற்றுப்போம். அந்த மாதிரி நடந்த தப்பு தான் இதுவும். ஸோ இது மூலமாக நான் வந்துட்டு இந்த டியூபர் எப்படி வைக்கணும் அப்படின்னு வந்து கற்றுக்கிட்டேன். உங்களுக்குமே அது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 1 மந்த்லேயே வந்து நல்ல செடி மடமடன்னு பெருசாக வளர ஆரம்பிச்சிருச்சு. இது வளர்கிற ஸ்டேஜ்லேயே நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து ஒரு குச்சி வந்து பக்கத்துலேயே வந்து சப்போர்ட்டுக்கு வச்சு அதில் வந்து கட்டி விடணும். நான் என்ன பண்ணேன், அந்த காம்பவுண்ட் இருக்கும் இல்லையா மாடியில், அதில் வந்துட்டு அப்படியே சாய்ச்ச மாதிரி அந்த செவுத்துல சாய்ச்ச மாதிரி வந்து வச்சுருக்கேன். ஸோ நல்லா வந்து பெருசாக வளர்ந்து வந்துருச்சு. இன்னொரு செடி வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் க்ரோத் வந்து கம்மியாக தான் இருக்குது, இந்த அளவுக்கு தான் வந்திருக்கு. நடவு பண்ணியிருந்தேன். அப்போ நம்ம ஊரில் வந்துட்டு கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்தது இல்லையா, அதனால் வந்துட்டு 1 மந்த் கழிச்சு நான் வந்து டெரஸ்க்கு வந்து மாற்றிட்டேன். பிளான்ட் வந்து நல்லாவே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிளான்ட் வந்து நர்சரியிலேருந்து வாங்குனது. அதோடைய க்ரோத் வந்து பாருங்கள் இந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது. பட் வந்து இறந்து போயிடுச்சு. அதில் கிழங்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் அதில் வந்து கிழங்குகள் வந்து இல்லை. மோஸ்ட் ஆஃப் the times நம்ம நர்சரியில் வாங்குறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்கில் வளர்க்குறது தான். அது 4 to 5 month தான் வரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கிழங்குகளாக நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மந்த்லேயே எனக்கு வந்து மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மொட்டு வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நியர்லி வந்து ஒரு 4 to 5 days ஆகுது இந்த மொட்டுகள்லேருந்து பூக்கள் வந்து மலர்றதுக்கு. நல்லா வந்து ஒரு டார்க் ஆரஞ்சு கலர், ஆரஞ்சுன்னு சொல்ல முடியல, ஒரு ரோஸ் கலர்னு சொல்ல முடியல, நடுவில் வந்து இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது பூக்கள். நிறைய மொட்டுகள் வந்து வச்சுருக்கு. நான் இதை வந்து முன்னாடியே வந்து கட் பண்ணி விட்டுருந்தேன்னா எனக்கு இன்னுமே வந்து நிறைய பக்க கிளைகள்லாம் வந்துட்டு நல்லா பெருசாக வந்துருக்கும் செடி. ஸோ நான் வந்துட்டு அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணல, சரி வரத்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன். இந்த செடிகளில் வந்து ஒன்றும் மொட்டுகள் வைக்கல பாருங்கள், அதே மாதிரி தான் இருக்குது க்ரோத். ஸோ நல்லாவே வந்து பூக்கள் வந்து மலர்ந்துருச்சு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நர்சரியில் வாங்குறது கண்டிப்பாக இந்த அளவுக்கு பெருசாக வருமா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் நல்லா வந்துட்டு ஒரு உள்ளங்கை அளவுக்கு நல்ல பெரிய பூக்களாக வந்து இருந்தது. சரி, இந்த டாலியா பல்பை எந்த மாதம் வந்து நம்ம நடவு செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த 3 மாதத்தில் வந்து நம்ம நடவு பண்ணிடலாம். கண்டினியூஸாக மழைகள் இருந்தால் இந்த கிழங்குகள் வந்து அழுகி போயிடும். அதனால் நல்லா ட்ரைனேஜ் வசதி இருக்க மாதிரியான க்ரோ பேக்கில் நம்ம வந்துட்டு இதை வந்து வச்சிடணும். நல்லா ஹோல்ஸ் நிறையா போட்டு வைக்கணும். தண்ணி வந்து தேங்குச்சுன்னா கிழங்குகள் வந்து அழுகிடும். அதை தான் நம்ம இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம். மந்த்லி ஒன்ஸ் கடலை புண்ணாக்கு கரைசல் மட்டும் கொடுத்தாலே போதும், நம்மளுடைய செடிகளில் நல்ல பெரிய பூக்கள் வந்து வரும். நோய் தாக்குதல்னு இந்த செடியில் நான் பெருசாக பார்க்கல.
இந்த கிழங்குகளை நீங்கள் ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் போனீங்கன்னா அங்கே நேரில் பார்த்து வாங்கிட்டு வந்துடுங்க. அதுதான் நம்மளுக்கு நல்ல முளைப்பு திறனில் இருக்கும். இன்றைக்கி பார்த்துருந்த இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும். அப்படி பயனுள்ள பதிவாக இருந்ததுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து டாலியா பல்போடைய கிழங்குகள் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போதைக்கு இல்லை. இருக்குன்னா நான் வந்துட்டு ஷார்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.